வணக்கம் நேர்களே, டேன் தொலைக்காட்சியினுடைய வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியினூடாக இயற்கை வழி என்கின்ற பகுதி இயற்கையோடு ஒன்றித்து இயற்கையோடு சேர்ந்து பயணித்து நாங்கள் எப்படி விவசாயத்தை செய்வது, வீட்டுத் தோட்டத்தை செய்வது, பயிர்களை நடுவது, எப்படி பயன்பெறுவது என்பது தொடர்பான விடயங்களை உங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றது. இங்கே இந்த பருவத்திலே பயிர் செய்வதனுடைய முக்கியத்துவத்தை இந்த நாளிலே நான் உங்களுக்கு கூறிவிருக்கின்றேன். மிக முக்கியமாக நாங்கள் இன்று ஆடி மாதத்துக்குள் நுழையப் போகின்றோம். நாளைய தினம் எங்களுடைய ஆடி பிறக்கின்றது, ஆடி பிறப்பு. எனவே இந்த ஆடி மாதத்திலே நாங்கள் பயிர்களை நடுவதனுடைய முக்கியமான விடயங்களை இந்த இடத்திலே கூறுகிறேன். இன்னும் ஒரு விடயம் இருக்கின்றது. நாங்கள் எங்களுடைய விதைகளை விதைக்கின்ற போது அவற்றினுடைய முளை திரை திறன் தொடர்பான சந்தேகங்களோடு இருக்கின்றோம். அதாவது பல்வேறுபட்ட விதைகள் நூறு வீதமும் முளைத்து பயன் தருவதில்லை. உண்மையில் அதற்கு பல்வேறுபட்ட காரணங்கள் இருக்கின்றன. சில வேளை நாங்கள் விதைகளை நட்டு அந்த விதைகள் வளர்ந்து பயன் தருகின்ற வேளையிலே எங்களை ஏமாற்றி விடுகின்றன. அது மிக முக்கியமான ஒரு பிரச்சனை. ஏனென்று சொன்னால் நாங்கள் ப விதைகளை நட்டு அது வளர்ந்து அதற்குரிய பராமரிப்புகளை செய்து எல்லாவற்றையும் செய்ததன் பின் அவை காய்த்து பயன் தருகின்ற நேரத்திலே எம் எம்மை ஏமாற்றி விடுகின்றன. இதற்கு பல்வேறுபட்ட காரணங்கள் இருக்கின்றன. உண்மையில் எங்களுடைய விதைகளை நாங்கள் சரியான முறையிலே தெரிவு செய்ய வேண்டும். தெரிவு செய்கின்ற போது உண்மையில் அவை சரியான ஒரு தாய் தாவரத்திலிருந்து பெற்றுக்கொள்ளப்பட்டதாக இருக்க வேண்டும். இரண்டாவது, சரியான உறங்கு நிலை. கூடுதலான எங்களுடைய மரக்கறி பயிர்கள் பல்வேறுபட்ட பயிர்களுடைய உறங்கு நிலை காலம் நாற்பது நாட்களாக இருக்கின்றது. அதாவது வந்து நாங்கள் அறுவடை செய்து விதைப்பதற்கும் இடையில் உள்ள காலத்தை உறங்கு நிலை காலம் என்று சொல்வார்கள். அந்த உறங்கு நிலை காலம் நாற்பது நாட்களாக இருக்கின்றது. அவை அந்த உறங்கு நிலை காலத்தை சரியாக பேணாமல் நாங்கள் நடுகின்ற பயிர்கள் விதைகள் எங்களுக்கு சரியான பயனை தருவதில்லை, சரியாக முளைப்பதில்லை. அடுத்தது, இந்த விதைகள் சரியாக உள்ளீடு நிரம்பாததாக காணப்படும், கரைகள் படிந்ததாக காணப்படும், பூச்சிகள் அரித்ததாக காணப்படும். இவ்வாறு பல்வேறுபட்ட பாதிப்புக்கு உட்பட்டதாக விதைகள் இருக்கின்ற போது அவற்றினுடைய முளைதிறன் குறைவாக இருக்கும். முளைத்து இடையிலே அவை வாடி பட்டு போகின்ற நிலைமை ஏற்படும். அதைவிட நாங்கள் சரியாக பராமரித்து பயன் தருகின்ற காலத்திலே அவை ஏமாற்றி விடுகின்றன, பயன் தராமல் பூக்காது காய்க்காது இருக்கின்ற நிலைமை இருக்கின்றது. இந்த ஆடி மாதத்திலே நாங்கள் விதைகளை நடுகின்ற போது உண்மையில் அவை சரியான முளைதர, அதாவது முளைப்பது அதிகமாக இருக்கும். உண்மையில் இந்த ஆடி மாதம் விதைகள் முளைப்பதற்கு ஒரு சிறந்த மாதமாக, சிறந்த காலநிலை தன்மைகள் கொண்ட மாதமாக, அதிக மழை இல்லை, அதிக வெப்பமில்லை, ஒரு இடைநிலைப்பட்ட உகந்த ஒரு கால காலமாக இருக்கின்றது. எனவே நாங்கள் இதனால் தான் சொல்வார்கள் ஆடி விதை தேடி விதை என்று சொல்லி. ஆகவே இந்த ஆடி மாதத்திலே நாங்கள் விதைகளை விதைக்கின்ற போது அவற்றினுடைய பயன் தருகின்ற நிலைமை, முளைக்கின்ற நிலைமை என்பவை அதிகமாக இருக்கும் என்பதை இந்த இடத்திலே கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.